மக்களே, தேடினேன் வந்தது அப்படிங்கிற மாதிரி தஞ்சாவூர்லேருந்து என்னை தேடி வந்த வல்லக்கீரை, வாட்டர் ஸ்பினாச். ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது எப்படி எங்கள் ஹார்ட்டை எங்கே வாங்குறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நான் அதை கண்டுக்காம விட்டுட்டேன். தஞ்சாவூரில் இருக்கிற இன்னொரு ஃப்ரெண்டோட தோட்டத்தில் இருக்குது. அவங்க பறித்து என்னோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்குமே கூட்டாக பண்ணி நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம். நிறைய பேருக்கு இந்த கீரையை பற்றி தெரிஞ்சிருக்கும். வாட்டர் மார்னிங் க்ளோரி, அதாவது வாட்டர் ஸ்பினாச், தரையிலையும் வளரும் தண்ணியிலையும் வளரும். இதோட காய் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரையோட காய் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே விதைகள் இருக்கும், விதைகள் மூலம் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டு பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி தண்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி உள்ள போலாக தான் இருக்குது. நுனித்தண்டுகளை வந்து நம்ம சமைக்கலாமா? சமைக்கிறதுமே எனக்கு இதுதான் முதல் முறை. இலைகளோட ஷேப் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. கீரைனாவே சத்துக்கள் ஜாஸ்தி. முக்கியமாக அந்த வள்ளக்கீரை வந்து நம்ம உடம்புல இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து ஜாஸ்தி பண்ணும், இன்க்ரீஸ் பண்ணும். இதனால் என்னாகும், சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். பயிரிட்டாச்சு நம்ம தோட்டத்தில். Happy garden.